அந்த பாபிலோனிய கிங்டமுக்கு பிறகு அது மேதிய பெர்சியா தேச மேதிய பெர்சிய ராஜ்யங்களாக பிரிந்தது. அதன் பிறகு கிரேக்க ராஜ்யம் சாம்ராஜ்யம் எழும்பினது. இதை பற்றியெல்லாம் தானியேல் பேசியிருக்கிறான். அந்த கிரேக்க சாம்ராஜ்யத்தில் மிகப்பெரிய கிங் அலெக்சாண்டர், கிரேட் அலெக்சாண்டர், உங்களை நீங்க வரலாற்றிலையும் படிச்சிருப்பீங்க. கிரேட் அலெக்சாண்டர் அவன் என்ன பண்றான்? கூர்ந்து கவனிங்க. உலகத்தின் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பிப்டி பர்சன்ட் நாடுகளை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் கிங்டம் கிரேட் அலெக்சாண்டருடையது. அவன் தன்னுடைய மரணத்துக்கு முன்பாக அவங்க எழுதி கொடுத்திருந்த ஸ்டேட்மெண்ட், இப்ப நம்மளாம் உயில்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவன் எழுதி கொடுத்திருந்த ஸ்டேட்மெண்ட் என்ன எழுதி கொடுத்திருக்கிறான் என்றால், நான் மரித்த பிறகு என்னுடைய பெட்டியிலே என்னுடைய கைகள் ரெண்டும் வெளியே அப்படி நீட்டி கொண்டிருக்கும்படியாக வைத்துதான் என்னை கொண்டு போக வேண்டும். மரணத்துக்கு முன்பாக அவன் எழுதி வைத்ததான ஸ்டேட்மெண்ட். ஆகவே அவனுடைய விருப்பப்படியே பெட்டியில் அவனுடைய கைகளை வெளியே நீட்டி இருக்கும்படியாக வைத்து அவனை கொண்டு போனார்கள். எதற்காக அப்படி எழுதும்படி கொண்டு போக சொன்னான் என்றால், இப்படி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவிய இந்த கிரேட் அலெக்சாண்டர் போகும்போது வெறுங்கையோடு தான் போகிறான் என்று ஜனங்கள் அறிய வேண்டும். நான் சொல்றது புரியுதா? என்பதை ஜனங்கள் அறியணும், அதற்காக இப்படி செய்யுங்கள் என்று எழுதி வைத்திருந்தான். அது மட்டும் இல்ல, இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கு. என்னவென்றால், என்னுடைய பெட்டியை தூக்கிட்டு போகும்போது உலகத்தில் தலை சிறந்த யாரெல்லாம் டாப் மோஸ்ட் டாக்டர்ஸோ அந்த டாக்டர்ஸ் தான் என்னுடைய பெட்டியை தூக்கிட்டு போகணும் என்பதும் அவன் எழுதி வைத்திருந்தான். அதன் போலவே செய்தாங்க. இதெல்லாம் ஹிஸ்டரி ரெக்கார்ட். உலகத்துல தலை சிறந்த டாக்டர்கள் தான் பெட்டியை தூக்கிட்டு போகணும். நாமெல்லாம் யாரா யாரா ஒரு நாலு பேர் பிடிங்கப்பா அப்படின்னு தூக்கிட்டு போயிடுவோம். பாப்போம் யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்களான்னு, இல்லையா சரி யாரோ வந்தவங்களை ரெண்டு பேரை பிடி தூக்கு என்று தூக்கிட்டு போவோம். பட் அவனுக்கு இந்த வேர்ல்டுலேயே the best doctors தான் தூக்கிட்டு போகணும்னு எழுதினான். அப்படியே நடந்தது. ஏன் அப்படி எழுதினான் என்றால், இத்தனை தலை சிறந்த டாக்டர்கள் அலெக்சாண்டருக்கு கீழே இருந்தும் இவனை காப்பாற்ற முடியவில்லை என்பதை ஜனங்களுக்கு அறிவிக்கணும். ஏன் புரியுதா? மனிதனுடைய ஞானம், அறிவு, திறமை, படிப்பு, பட்டங்கள், அவனுடைய ஆசை, சொத்துக்கள், பெருமைகள், கர்வங்கள் அனைத்தும் தேவனுக்கு முன்பாக, காலத்தின் முன்பாக அடிபணிந்துதான் தீர வேண்டும். மாற்ற முடியாத சத்தியம்.